நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மத்தியில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த அடுத்த வினாடியே தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து அத்தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டை எனும் இடத்தில் ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது நாடாளுமன்றத்தின் புலி என வர்ணிக்கப்படுபவர் கனிமொழி என்று கூறிய ஸ்டாலின், அவரை விட சிறந்த மக்கள் பிரதிநிதி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு கிடைக்க மாட்டார் என்றும் தெரிவித்தார். தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமான அதிமுக அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என வலியுறுத்திய ஸ்டாலின், தூத்துக்குடியில் நிற்பதன் மூலம் தமிழிசை சவுந்தரராஜன் வசமாக மாட்டிக்கொண்டதாக குறிப்பிட்டார்.
இங்கதானே உப்பளம் பிரச்சனை, இங்கதானே தீப்பெட்டி தொழிலாளர் பிரச்சனை, இங்கதானே கார்னேட் பிரச்சனை, இங்கதானே சுற்றுச்சூழல் பிரச்சனை.
டெபாசிட் இழப்பதற்காகவே தமிழிசை சவுந்தரராஜன் தேர்தலில் போட்டியிடுவதாகவும் ஸ்டாலின் கூறினார்.
எதற்கும் குரல் கொடுக்காத அதை பற்றி உங்களுக்கு தூத்துக்குடி தொகுதி தான் கிடைச்சதா வேட்பாளராக வந்து நிற்க? நான் கேட்கிறேன், வசமாக வந்து மாட்டிக்கிட்டீங்களே. இங்கதானே ஸ்டெர்லைட் பிரச்சனை, இங்கதானே மீனவர் பிரச்சனை, இங்கதானே உப்பளம் பிரச்சனை, இங்கதானே தீப்பெட்டி தொழிலாளர் பிரச்சனை, இங்கதானே கார்னேட் பிரச்சனை, இங்கதானே சுற்றுச்சூழல் பிரச்சனை. எதற்கும் குரல் கொடுக்காத, அதை பற்றி சிந்தித்து பார்க்காத, செவி சாய்க்காத தமிழிசை எந்த தைரியத்தில் தூத்துக்குடிக்கு வந்திருக்கிறார் என்பது எனக்கு புரியவே இல்லை. தோற்பதற்காகவே நீங்க வந்திருக்கிறீங்களா? அதை இந்த அணி டெபாசிட்டை இழந்து போகக்கூடிய சூழ்நிலையில இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்தீங்களா? அதனால முதல்லயே இந்த கூட்டத்தில் அவருக்கு என்னுடைய அனுதாபத்தை முன்கூட்டியே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை எனக்கு என்ன சந்தேகம்னா, அவங்க கட்சிக்குள்ளேயே சதி செஞ்சு நீங்க இங்க போய் நிக்கிறது தான் சிறப்பாக இருக்கும் என்று இங்க தள்ளி விட்டுருக்காங்க போல இருக்கு.